வீட்டில் சொரக்காய் குழம்பு வச்சா சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போனா கவலையே விடுங்க. நீங்கள் வச்ச அதே சொரக்காய் குழம்புக்குள்ளே ரெண்டு வித்தியாசமான முறையில் நம்ம செய்யலாம். இது மாதிரி ஒரு தாட்டி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் எப்போ சொரக்காய் குழம்பு வச்சாலும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவு அல்டிமேட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு ஊட்ட விட்டு தலை வெளியே காட்ட முடியலைங்க. அந்த அளவு வெயில் வந்து கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு டம்ளர் மோர் குடிச்சிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் மதியம் பாருங்க. ஒரு கரண்டி அளவு எறும்பு தயிர் எடுத்துருக்குறேங்க. உங்ககிட்ட மாட்டு தயிர் இருந்ததுன்னா அது கூட எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கிறேங்க. மறுபடி உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி உள்ளுக்கு ஊற்றிட்டு தயிர் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இதே மாதிரி கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாயில் போட்டு தாளித்து எடுத்து வச்சிருக்கிறேங்க. உள்ளுக்கு ஊற்றிட்டு நீங்கள் செஞ்சு வச்சிருக்கிற சொரக்காய் குழம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது உள்ளுக்கு ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கலரி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சொரக்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சொரக்காயை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் பிடிக்காதவங்களுக்கு இன்னொரு மெத்தடில் சொல்கிறேன் பாருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் அளவு நிலக்கடலை பருப்பை போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி நிலக்கடலை பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நிலக்கடலை பருப்பை வறுத்தீங்கன்னா கருகி போயிடும். டெய்லி நிலக்கடலை பருப்பை ஒரு டீஸ்பூன் அளவு சாப்பிட்டு வந்தீங்கன்னா பல நன்மைகள் கிடைக்குங்க. இதே மாதிரி வறுத்து வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். நீங்கள் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நிலக்கடலை பருப்பை சாப்பிட்டுக்கலாம். வறுத்து வச்ச நிலக்கடலை பருப்பை ஒரு தட்டத்தில் போட்டிருக்கிறேங்க. வறுத்து எடுத்த நிலக்கடலை பருப்போடைய மேல் தோலை நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த தோலை வந்து தூக்கி போட்டுற வேண்டாம். வீட்டில் எருமாடு வச்சுருந்தீங்கன்னா அந்த தோலை வந்து எருமாடு தண்ணி குடிக்கும்போது உள்ளுக்கு போட்டிங்கன்னா தண்ணியோடு சேர்த்து இந்த தோலையும் நல்லா சாப்பிட்டுக்குங்க. தோலுரிச்சு வச்ச நிலக்கடலை பருப்பை மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன், நீங்கள் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் செஞ்சு வச்ச சொரக்காய் குழம்புக்குள்ளே நிலக்கடலை பொடியை கொஞ்சமாக போட்டு கிளறி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சாப்பிட்டு அடுத்த தாட்டி இதே மாதிரி செஞ்சுட்டு வந்து கொடுக்க சொல்லி கேட்பாங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது இது மாதிரி தாங்க அம்மா செஞ்சு கொடுத்து விடுவாங்க. என் ஃப்ரெண்டு நான் அந்த குழம்பு கொண்டு வர அன்னைக்கெல்லாம் அவளோட குழம்பு என்கிட்ட கொடுத்துட்டு என் குழம்பு அவள் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு தாட்டியாச்சி. தயிருக்குள்ளே போட்டு சொரக்காய் குழம்பா இருந்தாலும் சரிங்க, நிலக்கடலை பொடி போட்டு செஞ்ச எந்த சொரக்காய் குழம்பா இருந்தாலும் ரெண்டுமே சாப்பாடு, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். நிலக்கடலை பொடி வந்து கொஞ்சமாக தான் சொரக்காய்க்கு போட்டிருக்கிறோம். மீதி கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாங்க. கொஞ்சமாக துருவி வச்ச தேங்காய் உள்ளுக்கு போட்டுட்டு உங்களுடைய சுவைக்கு தகுந்த மாதிரி நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி எதாக இருந்தாலும் சரிங்க, அது உள்ளுக்கு போட்டுட்டு கலரி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வித்தியாசமாகவும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.